பயணங்கள் எப்பொழுதுமே இனிமையை தரக்கூடியது. ஒரு ஜிப்சி போன்ற ஒரு வாழ்க்கை எல்லாருக்கும் பிடித்தமானதாக இருக்கும். நடைப்பயணமாக இருக்கட்டும், கப்பல் பயணமாக இருக்கட்டும், மகிழுந்து பயணமாக இருக்கட்டும், அனைத்து பயணங்களுமே மகிழ்ச்சியானது. கூடவே தனுஷ் விக்கிபீடியா கூட வந்துக்கிட்டே இருக்கான். பயணங்கள் முடிவதில்லை. இந்த பயணத்தை சுற்றி பார்க்கலாம். நம்ம நம்ம கேரளாவில் பார்த்த மாதிரியேவும் வளைந்து ஓடும் அருவியின் நீர், இந்த வளைந்து ஓடும் அருவியின் நீர் வந்து தெள்ள தெளிவாகவும் ரொம்பவும் நிதானமாகவும் போகுது. ஆனால் மக்கள் தான் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்காங்க. படிகள் முன்னு பின்னுமா இருக்கு. இதற்கான பாறைகள் ரொம்பவும் செங்குத்தாகவும் சொர சொரப்பாகவும் இருக்கு. அடியில் இருக்கக்கூடிய நீர் தேக்கங்கள், நீர் இருக்கக்கூடிய ஃபுல்லாவே பாருங்க, பாறைக்குள்ளேயும் தண்ணீர் அப்படியே கிடங்கு போல இருக்கு பாருங்க, அழகாக கிடங்கு போல இருக்கு. ஒரு நீச்சல் குளம் கூட இயற்கை கட்டிய அழகான நீச்சல் குளம். நீச்சல் குளம் நம்ம வீடுகளை எவ்வளவு அழகா கட்டுவோம், ஆனா இயற்கை இயற்கை ஏற்படுத்தக்கூடிய அந்த நீச்சல் குளம் எங்கேயுமே இருக்காது. அந்த வளைவுக்குள்ள இருக்கக்கூடிய பாறையில விழக்கூடிய தண்ணீர் நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்கு. நடைப்பயணம் எவ்வளவு முக்கியமானதுன்னு இங்க வந்தோம்னா நமக்கு தெரியும். மேல் நோக்கி செல்லக்கூடிய மலைகள், உச்சியில வானத்தையும் மேகத்தையும் தொட்டு காதல் சொல்லுது இந்த நீண்ட பாறைகள். உச்சி முகர்ந்தேன்னு இதைத்தான் பார்த்து சொன்னாங்களே என்னன்னு தெரியல. மேல இருக்கக்கூடிய மலைகள் அதோடைய உச்சியான வானத்தை முகர்ந்து பார்க்குது. நிறைய பேர் வந்து போய்கிட்டு இருக்காங்க. இது ஒரு விடுமுறை காலமாக இருந்தாலும் ரொம்பவும் கூட்டம் அதிகமா இல்லை. பாறைகள் மத்தியில ஓடக்கூடிய நீர் தான் நமக்கு வந்து பார்ப்பதற்கு இனிமையாகவும் அழகாகவும் இருக்கு. தொடர் ஓட்டங்கள், தொடர்ச்சியாக வரக்கூடிய பாறையிலிருந்து வரக்கூடிய நீர் போன்றது பாறைகள், பலவிதமான பாறைகள். நிறைய பேர் போயிட்டு திரும்பிட்டு இருக்காங்க. மேலேருந்து கீழ் நோக்கி திரும்பி வந்துக்கிட்டே இருக்காங்க. இருக்கக்கூடிய மாவட்டம் திருப்பூர். காற்றாலைகளுக்கு ரொம்பவும் ஃபேமஸான மாவட்டம் நம்முடைய திருப்பூர். கன்னியாகுமரி, திருப்பூர், தேனி போன்ற மாவட்டங்கள்ல காற்றாலைகள் நிறைய இருக்கு. ஆனா இந்த இடத்துக்கு வந்தோம்னா ஒரு அழகான நீர்வீழ்ச்சியுடன் கூடிய மக்களும் இணைந்து பயணப்படக்கூடிய இடத்தை பார்க்கலாம். நான் அப்பு கலை, பயணங்கள் முடிவதிலிருந்து.